வணக்கம், பம்மல் பாபு பேசுகிறேன் நான். இப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து விஸ்வகர்மா கடன் திட்டத்தை பற்றி நான் பேச போகிறேன். இங்கே வந்து நாட்டில் உள்ள கைவினைஞர்கள் இவருடைய நிலையை உயர்த்துவது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். ஓகேங்களா? இதில் வந்து யார் யார் வராங்க கைவினைஞர்கள் அப்படின்ட்டு, யார் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தச்சர், படகு தயாரிப்பாளர், கவசம் செய்பவர், கொல்லர், சுத்தியல் மற்றும் கருவி கிட் தயாரிப்பாளர், பூட்டு தயாரிப்பாளர், பொற்கொல்லர், குயவர், சிற்பி, கல் உடைப்பவர், காலணி தைப்பவர், காலணி தொழிலாளி, காலணி கைவினைஞர், கொத்தனார், கூடை பண்ணுறவங்க, பாய் பண்ணுறவங்க, தொடப்பம் பண்ணுறவங்க, கயிறு தயாரிப்பாளர், நெசவு தொழிலாளி, பொம்மை செய்பவர், முடி திருத்துபவர், பூமாலை தயாரிப்பவர், வாஷர்மேன், டோபி, தையல் தொழிலாளி, மீன்பிடி வலை தயாரிப்பாளர். ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த விஸ்வகர்மா கடன் திட்டத்தில் வந்து வராங்க. சரி, இதில் வந்து என்னென்ன நமக்கு வந்து உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரியின் விஸ்வகர்மா அடையாள அட்டை வந்து தராங்க. சரி, இந்த அடையாள அட்டையினால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடையாள அட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஐடி கார்டு. இந்த ஐடி கார்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சம்மந்தமான எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வந்து இவங்களை வந்து கூப்பிடுவாங்க. யார் யார் வந்து இந்த விஸ்வகர்மா கடன் திட்டத்தில் பயன்பெற்றிருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு டெண்டர் இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், விமான நிலையத்தில் வந்து சென்னை விமான நிலையத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த கைவினைஞர்கள் எல்லாரையும் வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு கொட்டேஷன் கேட்பாங்க. யார்கிட்ட வந்து கொட்டேஷன் வந்து கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த வேலையை கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து எல்லாருமே வந்து பயன்பெறுவாங்க. இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து வர எல்லாருமே வந்து பயன்பெறுவாங்க. சரி, இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 5லேருந்து 15 நாள் வரை வந்து அடிப்படை பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இது எங்கே தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற ஐஐடி இல்லை ஐடிஐயில் வந்து இந்த பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து தராங்க.
இந்த பயிற்சி காலத்தில் வந்து ஒரு நாளைக்கு வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து 500 ரூபாய் வந்து கொடுத்துருவாங்க. சரி, இப்போ வந்து இங்கே வந்து என்ன பயிற்சி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து தச்சர் எடுத்துக்கோங்க. தச்சர் வந்து இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம எல்லாமே வந்து கையில் வந்து மரத்தை வந்து செதுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து மிஷினரி ஆகிடுச்சு. ஸோ அந்த மிஷினரி இப்போது நியூ டெக்னாலஜி எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க தச்சர் இதில். அந்த நியூ டெக்னாலஜி என்னென்ன, அது எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், அது வந்து இது அதுக்கான பொருள் வந்து எங்கே கிடைக்குது, அந்த மிஷினரிலாம் எங்கே கிடைக்குது, அது எங்கே வாங்கலாம், அது வந்து நமக்கு வந்து கடன் வந்து எப்படி தராங்க, இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஃபுல்லாக வந்து டோட்டல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிவிடுவாங்க. ரெண்டாவது வந்து இந்த கருவி, அடிப்படை கருவி வாங்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 15,000 ரூபாய் வந்து மானியமாக கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த கடனில் வந்து சேராது. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து இன்னொன்று வந்து என்னென்னா, இரண்டு தவணைகளாக வந்து இந்த கடனை வந்து தராங்க. முதல் தொகை வந்து 1 லட்ச ரூபாய் வந்து கடனை வந்து கொடுப்பாங்க. இந்த இது ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அது வந்து MSME மூலமாக வந்து உங்களுடைய பேங்க், எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கு மூலமாக வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. அந்த 1 லட்ச ரூபாய் வந்து திருப்பி செலுத்தும் காலம் வந்து 18 மாதம். ஓகேங்களா? அந்த 18 மாதத்தில் வந்து வட்டி கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாவது, இந்த 1 லட்ச ரூபாய் நீங்கள் சரியாக கட்டிட்டீங்கன்னா ரெண்டாவது வந்து 2 லட்ச ரூபாய் உங்களுக்கு கொடுப்பாங்க கடன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 5% வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இதில் வந்து கடனை வந்து திருப்பி செலுத்தக்கூடிய காலம் வந்து 30 மாதம். ஓகேங்களா? மானியம் வந்து 8% வந்து கொடுக்குறாங்க. 100க்கு 8 ரூபா அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க மானியம். ஸோ இப்போ வந்து டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு ஒரு ஊக்கத்தொகைனா, நீங்கள் வந்து கடன் வாங்கினதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த பிஸ்னஸில் வந்து ஃபுல்லாக வந்து டோட்டல் வந்து ஜிபே அந்த மாதிரி வந்து ஒரு டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்து ஆன்லைன் ட்ரேடிங் இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து ஊக்கத்தொகை வந்து பேங்க் வந்து கொடுத்துரும். அடுத்து வந்து சந்தைப்படுத்துதல் ஆதரவு அப்படின்றாங்க. சந்தைப்படுத்துதல் ஆதரவுனா மார்க்கெட்டிங். இப்போ நீங்கள் இப்போ பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு வந்து மார்க்கெட்டிங்கே வந்து கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு வழிமுறையை காட்டும். ரெண்டாவது வந்து அவங்களே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதோடைய இது ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா 18 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் தான் இதோட ஏஜ் லிமிட்டு. இதுக்கு என்னென்ன சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Aadhaar card, PAN card, income certificate, வருமான சான்றிதழ், அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் அடையாள அட்டை ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் முகவரிக்கான ஆதாரம், ரேஷன் கார்டு, இது ஓட்டர் ஐடி கார்டு, இல்லைன்னா இந்த மாதிரி ஆதார் கார்டு, இந்த மாதிரி கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், பாஸ்போர்ட்டு அளவு இந்த புகைப்படத்தை கொடுங்க. அப்புறம் நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கோட பாஸ்புக் வந்து ஜெராக்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர், இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் வந்து ப்ராசஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த லோன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது 2 வருஷம் ஆச்சு. நம்ம மோடி ஐயா வந்து நமக்கு இந்த விஸ்வகர்மா கடன் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி 2 வருஷம் ஆச்சு. மற்ற மாநிலத்தில் எல்லா மாநிலத்திலையும் வந்து இந்த